சின்னதாக ஃபைட் வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் ஃபைட் அவரே கோரியோகிராஃப் பண்ணிடுறாரு. பட் இருந்தாலும் நான் போய் கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுப்போம் அப்பப்போ. இந்த படத்தில் கொஞ்சம் நிறைய ஃபைட் வச்சுருக்கிறாரு. ஸோ இந்த படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைட்டு தான் என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் பாருங்கள். எப்படினாலும் ஒரு பாட்டு போட்டு காட்டினாங்க, இருந்தாலும் கண்ணில் தண்ணி வர வைப்பார் அவர். இருந்தாலும் நிறைய ஃபைட் பண்ணியிருக்கிறோம். அந்த ஃபைட்டுக்காக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி கை கால் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிட்டாரு நம்ம அருண் விஜய் சார். ஒரு தடவையும் படத்தில் இதில் பார்த்துருப்பீங்க, மேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐசெல்லாம் எடுத்து வச்சு நிறைய நிறைய அது மாதிரி நிறைய காயங்கள். ஒரு நாள் அவங்க அம்மா கூட ஃபோன் பண்ணாங்க, மாஸ்டர் கொஞ்சம் பார்த்து பண்ணக்கூடாதான்னு. என்ன சொல்கிறேன்னு தெரில எனக்கு. ஏன்னா அவர் நம்ம சொல்லுவோம், சொல்லி சொல்லி சார் கொஞ்சம் இது இந்த இடத்துல பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் ரோல் கேமரா ஆக்ஷன் அவர் ஒரு வேகத்துக்கு மாறிடுறாரு. ஸோ அந்த கட்டோடு தான் வந்திருக்கிறாரு. சரியாயிரும் கூடிய விரைவில். அப்புறம் இந்த படத்தில் நம்ம